ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், எண்ணெய் கையில் வச்சுருக்கேன். நேற்று வந்து அந்த முயலுடைய ரத்தத்தில் ஊற வச்சு காய வச்ச கிளாத்தை வந்து கட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த எண்ணெய் செய்யறதுக்காக தான். சரி, இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிச்சிடலான்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக நேற்று வந்து நான் 7 லிட்டர் எண்ணெய் வந்து செஞ்சேன். அந்த இப்போ வந்து 2 லிட்டர் வந்து ஒரு ஆளுக்கு மொத்தமாக கொடுக்க போகிறேன். சரி, ஓகே, நம்ம வந்து இந்த வீடியோவில் நான் இந்த எண்ணெய் வந்து காமிக்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முயல் எண்ணெய்ன்னு சொல்லி நிறைய ஏமாத்தம். நேற்று சொன்ன மாதிரி அந்த வேம்பால் பட்டைன்னு இருக்கு இல்லையா, அந்த வேம்பால் பட்டையோடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் ஒரு பட்டை, நம்ம இந்த கறிப்பட்டை மரம், இப்போ வேப்பம் பட்டையெல்லாம் இருக்குது பாருங்கள், மரத்தில் வந்து செதுக்குனா ஒரு மாதிரி அந்த பட்டை வரும் இல்லையா, அந்த மாதிரி அது வந்து வேம்பால் பட்டை வந்து முடிக்கு வந்து நல்லது தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஹேருக்கு வந்து அது செட் ஆகும், ஒரு சில ஹேருக்கு வந்து செட் ஆகாது. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும், சாரி கொஞ்சம் இருக்கும். அதை எடுத்து ஒரு லிட்டர் எண்ணெயில் இவ்வளோ பெரிய பட்டை போட்டுட்டாலே நல்லா ரெட்டிஷாக மாறிடும். நம்மளாம் என்ன நினச்சிப்போம், ஓகே நல்லா ரெட்டிஷாக இருக்குது, இது வந்து சுத்தமான முயல் எண்ணெய் தான் போல இருக்குது, ஏன்னா ரத்த கலரில் இருக்குல்ல அந்த மாதிரி. நான் இன்னும் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, கருங்கருங்கருன்னு காட்டுறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியும், சொல்கிறதுனே சிரிப்பு தான் வருது. நானுமே வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் அப்படி தான் நினச்சேன், நல்லா ரெட்டாக இருக்கிறது தான் வந்து ஒரிஜினல் முயல் எண்ணெய் ரத்தம் போல இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் செய்யும் போது தான் எனக்கு வந்து தெரியும், ஆஹா இத்தனை நாள் நம்ம ஏமாந்துருக்கோமாடா அப்படின்னு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நம்ம முயல் ஃபார்ம் வந்து வச்சுருக்கோம் இல்லையா. சரி ஓகே, நான் எண்ணெய் வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு. என்னுடைய முடி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு வந்து முடி வந்து ரொம்ப குச்சி முடி, பூ முடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப குச்சி முடி. எங்கள் அம்மாவுக்கும் முடி வந்து ரொம்ப நீளமாக இருக்கும், ஆனால் ஒல்லியாக இருக்கும். எனக்கும் அதே மாதிரி தான். எங்கள் வீட்டில் பார்த்தா எங்கள் ரெண்டாவது அக்காவுக்கு மட்டும்தான் முடி வந்து நீளமாகவும் இருக்கும், நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும். எல்லாருமே சாதாரணமாக எண்ணெய் கடையில் விற்கிற எண்ணெய் தான் வாங்கி தடவிட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்துட்டு அது அந்த தழையை தான் கசக்கி தலைக்கு தேய்ப்பேன், சீக்கா தான் போடுவேன், செம்பருத்தி தான் போடுவேன், அதெல்லாம் கிடையாது. எந்த ஷாம்பு, கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு போடுவோம். அதோட பார்த்தோன்னா எந்த வீட்டில் எந்த எண்ணெய் வாங்கிட்டு வைக்கிறாங்களோ அந்த எண்ணெய் தான் தடவிப்போம். இந்த முயல் பண்ணை வந்துட்டு நம்ம வச்சுருக்கும் போது நம்மகிட்ட முயலுடைய ரத்தத்தை கேட்டு வந்திருந்தாங்க. எனக்கு வந்து முயல் ரத்தம் வேணும், இந்த மாதிரி வந்து நாங்கள் எண்ணெய் செய்வோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு வந்துட்டு, சரி பரவாயில்ல, நம்ம வீட்டில் நமக்கும் முடி ஒல்லியாக தானே இருக்குது, நமக்கும் முடி வந்து கொட்டுது, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அந்த பாட்டிகிட்ட நான் கேட்டேன். அந்த பாட்டி வந்து பெங்களூரில், பேத்தி வந்து பெங்களூரில் இருக்காங்க. அவங்களுக்காக எண்ணெய் நம்மளை தேடி வந்தாங்க, எண்ணெய்க்காக முயலை வாங்க வந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஓகே இப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. நான் செஞ்சுட்டேன், பாட்டி சொன்ன மாதிரி செஞ்சுட்டு எண்ணெய் வந்து பார்த்தோன்னா கலரே இல்லை, எப்பயும் இருக்கிற மாதிரியே இருக்குது. என்னடா இது, ஒருவேளை நம்ம தான் வந்து தப்பாக செஞ்சிட்டோமோ, ஃபஸ்ட் டைம் இல்லையா. முயலுடைய ரத்தம் வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரியும், ஆனால் செஞ்சதில்லை, நம்ம எதை தப்பாக செஞ்சிட்டோமான்னு மறுபடியும் அந்த பாட்டி வந்துட்டு எனக்கு ஃபோன் நம்பரில் எதுவுமே இல்லை, யூடியூப்பில் போய் போட்டு பார்த்தா நம்ம எண்ணெய் வந்துட்டு எண்ணெய் மாதிரி தான், நான் தேங்காய் எண்ணெய் எப்படி வாங்கிட்டு வந்தாலும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் யூடியூப்பில் வந்து பார்த்தோன்னா ரேபிட் ஆயில் பார்த்தோன்னா கருப்பாக இருக்குது, சிகப்பாக இருக்குது, கலர் கலராக காட்டுறாங்க. கலர் கலராக சுற்றுறியாரா ரீல் அப்படிங்கிற மாதிரி கலர் கலராக காமிச்சாங்க. ஒரு வேளை நம்ம தான் செஞ்சு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. முயலை ரத்தம் போட்டிருக்கோம். ஸோ என்னது ஆடன எண்ணெய், செக்கில் ஆடனா மரச்செக்கில் ஆடனா எண்ணெய். இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தாண்டி எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு வாங்கின்னு வந்தார் அந்த எண்ணெய். விட முடியாது, சரி ஓகேன்னு சொல்லி தடவினேன். தடவி கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு மாதத்துக்கு மேலே தடவிக்கிறப்ப எனக்கு முடி வந்து கொட்டுதுன்னு தானே அந்த எண்ணெயை நான் யூஸ் பண்ணேன். பாட்டியை கேட்டு நான் யூஸ் பண்ணேன். முடி வந்து கொஞ்சம் சீப்பில் வந்து கம்மியாச்சு, முடி வந்து கொஞ்சம் கொட்டுறது கம்மியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கொஞ்சம் முடியை வந்துட்டு எனக்கு முன்ன இருந்ததை விட கொஞ்சம் வந்து பரவாயில்லன்னு இருந்தது. முடி கருப்பாக வர ஆரம்பிச்சுது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கிராமத்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் அங்கே நல்லா முடி வந்து எப்படின்னா அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இருக்காது கண்டிப்பாக. இங்கே இந்த நுனியெல்லாம் பார்த்தோன்னா முடி வந்து வெடிச்சிருக்கும். அது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் வந்து வெடிச்சிருக்கும். அந்த பிரச்சனை வந்து எனக்கு இல்லாமல் இருந்தது. ஆக்சுவலாக என்னடா இது பரவாயில்லையே, நமக்கு வந்து முடி வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து தொடர்ந்து தடக ஆரம்பித்தேன். எப்படி நான் செஞ்சேனோ அதுவே வந்து எனக்கு கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த 1 லிட்டர் எண்ணெய் நான் ஒரு ஆள் தான் தடகுறேன் இல்லையா, அப்போ நமக்கு வந்து ஒரு 2-3 மாதம் அந்த 1 லிட்டர் எண்ணெய் வரதா இருந்தது. ஓகேன்னு சொல்லி அப்படியே தடகுனா எனக்கு இதுவே வந்து பிடிச்சிது. அதுக்கப்புறம் அந்த பாட்டி வந்து பார்த்தோன்னா ஒரு 5-6 மாதம் கழித்து திரும்ப நம்மள்ட்ட வந்துட்டு ஏதோ செடி வாங்கவோ எதுக்கோ வந்தாங்க. அப்போ நான் கேட்குறேன், கொஞ்சமாக இருந்தது என்கிட்ட எண்ணெய். கடைசியில் வந்துட்டு ஒரு 2 தடவை தலைக்கு தேய்ச்சிக்கிற மாதிரி இருந்தது. எதிர் வந்து பாட்டி நான் வந்துட்டு நீங்கள் எண்ணெய் காய்ச்ச சொல்லி கொடுத்தீங்க இல்லையா, நான் எண்ணெய் காய்ச்சினேன், ஆனால் வந்து கலர் எனக்கு ரெட் கலராக வரவே இல்லை, எண்ணெய் வந்துட்டு ஒரே கலராக இருக்குது பாட்டி, நான் எதனா தப்பு பண்ணிட்டேனா அப்படின்ட்டு. அந்த பாட்டி சொன்னாங்க, எடுத்துகிட்டு வாமான்னு சொல்லி. ஏதாவது ஸ்மெல்லு வருதான்னு கேட்டாங்க. ஸ்மெல்லுலாம் எதுவும் வரலையே, தேங்காய் எண்ணெய் எப்படி இருக்குதோ அதே நம்ம வெற்றி வேர்லாம் போட சொன்னீங்க இல்லையா, அந்த வெற்றி வேர் வாசனைலாம் இருந்தது. மற்றபடி அந்த பிளட்டோடைய ஸ்மெல்லோ மற்றபடி வேறு எதுவும் எனக்கு வாசனை, எனக்கு கெட்ட வாசனை எதுவும் வரல, எனக்கு எண்ணெய் பிடிச்சிருக்கு அப்படின்னு. அந்த பாட்டியை பார்த்துட்டு, இதுதாம்மா எண்ணெய், முயல் நான் சொன்ன மாதிரி போட்டிருக்கேன், கிளாத்தெல்லாம் காய வச்சு போட்டிருக்கேன், இதுதான் எண்ணெய், கலர்லாம் மாறாது. அது அவங்க வந்து யூடியூப்னு சொல்ல தெரியல, சினிமாக்காரன் அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், அதெல்லாம் போய் நம்பாத, இதுதான் எண்ணெய், நீ தடவினே இரு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அட பாவிங்களா, என்னன்னே இது நான் வந்து நான் நினச்சேன் தப்பாக செஞ்சுட்டோம் போல இருக்குது, யூடியூப்பில் பார்த்தா என்ன கலராக இருக்குது, நம்ம வந்து செஞ்சது வந்துட்டு என்ன கலரே இல்லை, நம்ம செஞ்சது தப்புன்னு நினச்சினேன். ஆனால் பாட்டி சொல்லி தான் தெரியும், நாங்கள் பாட்டி சொன்ன மெத்தட் தான் வந்து கரெக்டான மெத்தடு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வேம்பால் பட்டை இந்த மாதிரி ஒரு சில விஷயம் கலருக்காக வந்துட்டு ஒரு சில விஷயம்லாம் கூட்டி நம்மளை வந்து ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு. சரி ஓகே, நான் ரொம்ப வளவலன்னு வந்து பேசிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா 5-7 லிட்டர் எண்ணெய் காய்ச்சினேன். அதில் 5 முயலோடைய ஆண் ரத்தத்தை கிளாத்தில் வந்துட்டு நனைச்சி காய வச்சு போட்டிருக்கேன். ஓகேங்களா? எண்ணெய் இப்போ காமிக்கவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆவாரம் பூவும், இந்த பாருங்கள், ஆவாரம் பூ, இந்த எண்ணெய், துணி வந்து பார்த்தீங்கன்னா முயலோடைய ரத்தம் எவ்வளோ கிளாத் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக முயலோடைய ரத்தத்தில் ஊற வச்ச துணி தான். ஓகே, எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட கலர் வந்து 1% 2% அளவு தான் மாறும். இப்போ இதில் ரெண்டே பொருள் தான் போட்டிருக்கேன், இன்னும் வந்து பொருள் சேர்ப்பேன். என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முயலோடைய ரத்தத்தில் காய வச்ச துணியும் ஆவாரம் பூவும் போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து கலர் இதுதான். இதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் சேரும், அதாவது கலர் வந்து இன்னும் கொஞ்சம் பிரைட் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் வந்து போடுவோம் இல்லையா, அந்த நெல்லிக்காய் சாறு இறங்க இறங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 2% கலர் மாறி இருக்குன்னா, நெல்லிக்காய் சாறு போட்டதுக்கப்புறம் ஒரு 5% கலர் மாறும். கொஞ்சம் லைட்டாக கலர் தெரியும், அவ்வளோதான். மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா ஏமாத்துறாங்க. ஓகே, இப்போ வந்து நீங்கள் இந்த முயல் ரத்தம் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குது. நிறைய காசு கொடுத்து மார்க்கெட்டில் வந்துட்டு 500 1000 கொடுத்து வாங்கணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. 50 கிராம் வந்துட்டு பார்க்குற 700 ரூபா போட்டிருக்கு. 50 மில்லி வந்து 700 ரூபா போட்டிருக்காங்க. பாருங்களா, ஏன்டா இவ்வளோ காசு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகே, அவங்கவுங்க சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்கவுங்க விஷயம், அவங்கவுங்க சௌரியம், அது அப்படியே ஏமாற்றிட்டு போட்டோம். நம்ம வந்து ஏமாறாத இருப்போம். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, முயல் வேணும், எனக்கு ரத்தம் வேணும் அப்படின்னா மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஏமாறாதீங்க, சரிங்களா? அதுக்காக நீங்கள் என்கிட்ட தான் வாங்கணும், நானுமே சேல்ஸ் பண்ணுறேன், என்கிட்ட தான் வாங்கணும்னு நான் சொல்ல வர கிடையாது, சரிங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல்லாவரம் சந்தையில், சென்னையில் இருக்கீங்கன்னா பல்லாவரம் சந்தையில் முயல் வந்து கிடைக்குது. நீங்கள் வந்து சாதாரணமாக கறிக்கடைக்கு போயிட்டு கேட்டாலே கறிக்கடையிலே இப்போ கோழி ஆடு மாதிரி முயலோடைய இதுவும் கிடைக்குது, மீட் கிடைக்குது. அங்கே போயிட்டு எனக்கு முயல் ரத்தம் வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே வந்து கிளாத்தில் வந்து நனைச்சி கொடுத்துட்றாங்க. அதை எத்தனை வந்து காய வச்சு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் லைட்டாக சூடு பண்ணி நீங்கள் வந்து வெறும் கிளாத்தை போட்டு தடவினாலும் தடவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ராப்பராக வந்துட்டு ஒரு இது கூடவே வெற்றி வேறு, ஆவாரம் பூ, நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து ஒரு சில பொருள் சேர்க்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்களே ட்ரை பண்ணி செஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இது நிறைய காசு கொடுக்கணும்னு வந்துட்டு அவசியம் கிடையாது. அதே மாதிரி காசு நம்ம கொடுத்தாலும் அந்த காசுக்கு தகுந்த ஒர்த்தான எண்ணெய் நமக்கு கிடைக்குதான்றதும் 100% வந்து என்ன சொல்கிறது, நம்பிக்கையாக நம்ம வாங்க முடியாது இல்லையா? நிறைய வந்துட்டு போய் பித்தலாட்டம் தான் நடக்குது. அதனால் உங்களுக்கு என்ன வேணும்னா அந்த ரெண்டு மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். இது வந்து நான் உங்களுக்கு பேக்கெட்டில் பேக்கிங் பண்ணி கொடுத்துட்றேன். பட்டா.